தலைவா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம்னு எதுனா ஒன்று இருக்கும்ல, அந்த ட்ரீம் என்ன தலை?
ப்ரோ எனக்கு வந்து R one five V three அப்புறம் வந்து எம்டி பைக் தான் ப்ரோ என் உயிர் ப்ரோ. அதுதான் ப்ரோ என் ட்ரீமே.
தங்க செயினை போட்டுருந்துச்சுங்க அம்மா, அதை வச்சு வாங்கி கொடு, அப்பதான் நான் சோறு திம்பேன். தகராறு பண்ணி வாங்கியிருக்கேன் நான்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
செத்துருவேன்.
செத்துருவேன்.
ஆமா.
சூப்பர் தலைவா, கண்டிப்பாக கிடைக்குமியா.
நன்றி ப்ரோ.
தலைவா இங்கே வாங்க. தலைவா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம்னு ஒன்று எதுனா ஒன்று இருக்கும்ல, அந்த ட்ரீம் என்ன தலைவா?
ஐயோட தலை சிக்கம் தலை தலை, நான் வந்து அப்படி நாலு மட்டையை அடிச்சுட்டு ஜெயிலுக்குள்ளே போகணும் தலை. அப்படியே ஏரியாவுக்குள்ள என்னை பார்த்து செதறணும் புள்ளிங்களாம். அதான் தலை வாங்கம்மா சிக்கம். அடுத்து நான் அதான் என் ட்ரீமே, நாலு மட்டையை அடிச்சுட்டு பாருங்க அடுத்து ஜெயிலுக்குள்ளே அப்படியே நியூஸில் போடுவானுங்க என்னைய.
அப்படின்னா
என்னுடைய சரௌண்டிங்கில் எனக்கு இல்லை எதிரி, நான் நடந்து வந்தால் புள்ளிங்க எல்லாம் ஓடி இருப்பார் செதறி.
நாங்க அட்டி விட்டோம் பீச்சில், எங்க ஸ்டைலு ஹவுஸ்ல சதற விடுவோம் எங்க பேச்சில. அதான் பாரு கண்ட்ரோல் எங்க சுத்திரோம் ராங்கரிக்கா ராங்கரிக்கா மாலே.
அதான் தலைவா என் ட்ரீமு.
ஆளை விட்றா.
சிக்கம்.
சிஸ்டர், உங்கள் ட்ரீம் என்ன?
என்னோட ட்ரீம் வந்து லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் கொரியா போய் பிடிஎஸ்ஸை நேரில் பார்க்கணும், அவங்களுடைய கான்சர்ட்டை லைவாக அட்டன் பண்ணணும். அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
அம்மா அப்பாவை விடவா?
எப்படி நான் சொல்லுது, அம்மா அப்பா ஃப்ரெண்டு லவ்வர் எல்லாருக்கும் மேல. ஆமா.
தெரியாம கூப்பிட்டேன்.
தலைவா இங்கே வாங்க. தலைவா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம்னு ஒன்று எதுனா ஒன்று இருக்கும்ல, அந்த ட்ரீம் என்ன தலைவா?
எனக்கு என்ன ப்ரோ ட்ரீம் இருக்குது? எனக்கு வந்து இப்போதைக்கு வீடு கட்டணும் ஃபஸ்ட்டு. வீடு கட்டினதுக்கப்புறம் ஃபேமிலியை பார்த்துக்கணும் ப்ரோ. ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம். லவ்வுன்னு எதுவும் பண்ணக்கூடாது ப்ரோ. இப்போதைக்கு ஒரு வீடு கட்டணும் ப்ரோ. இதுதான் ப்ரோ இப்போதைக்கு என் ட்ரீம்.